நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏம்மா இந்த பொட்டியை இப்படி தொடச்சிட்டு இருக்கீங்க?
இது என்னோட சொத்து, நான் தான் தொடச்சு வைப்பேன்.
பாட்டி, பாட்டி, காஃபி கொண்டு வர சொன்னீங்களே, இந்தாங்க குடிங்க.
நானா? நான் காஃபி கேட்கலையே.
நீங்க தான் காஃபி போட்டு கொண்டு வான்னு சொன்னீங்க.
அப்படியா?
ஆமா பாட்டி.
எனக்கு காஃபி வேண்டாம், எடுத்துட்டு போ.
பாட்டி, நான் வேணா பெட்டியை துடைக்கவா?
ஓ, எங்க அம்மா கைஸ் வைக்கத்தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கியா?
ஒண்ணும் வேண்டாம், நானே கிளீன் பண்ணிக்கிறேன்.
இல்ல பாட்டி, நான் கிளீன் பண்ணி தரேன்.
ஆ, நீ போ.
Chithra தேவிக்கு அந்த பெட்டியில என்ன இருக்குன்னு தெரிஞ்சிருக்குமோ? ஆ, தெரிஞ்சாலும் தெரிஞ்சிருக்கும். அதனாலதான் அவ என்ன அவாய்ட் பண்றா. இருக்கட்டும், பாத்துக்கறேன்.
சித்ரா, இந்த Seetha Priya இவங்க ரெண்டு பேர்ல யார் நல்லவங்க?
எதுக்குமா அப்படி கேக்குறீங்க?
யார் நல்லவங்கன்னு தெரிஞ்சா இந்த பெட்டிய அவங்களுக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓ, ம்,
ஐயோ, போயும் போயும் இதை சித்ரா கிட்ட கேக்குறாங்களே. போச்சு, இனிமே இந்த பெட்டி நமக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன்.
அப்போ யாருன்னு நீ சொல்ல மாட்ட?
அத நீங்களே கண்டுபிடிங்கம்மா. போக போக யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு நீங்களே புரிஞ்சுப்பீங்க.
சரி, நானே கண்டுபிடிச்சி இந்த பொட்டிய அவங்களுக்கு கொடுக்கறேன்.
சரிம்மா.
இந்த பெட்டிய கிழவிக்கிட்ட இருந்து வாங்கணும்னா நல்லவ மாதிரி நடிக்கணும், அவ்வளவுதானே? நல்லவ மாதிரி நடிச்சிட்டா போச்சு.
ஏய், நீ எதுக்கு இதெல்லாம் எடுத்து வைக்கிற?
அது கலைஞ்சு கடந்தது, அதான் அடுக்கி வைக்கிறேன்.
இத பாரு, பாட்டிக்கு எந்த விஷயமும் தெரியக்கூடாதுன்னு சொல்லி இடம் கொடுத்தா ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிற. ஃபைல்ஸ் கலைஞ்சு கிடக்கு, எல்லாத்தையும் சுத்தமா வச்சுக்க தெரியலையான்னு சொல்ல வர, அப்படிதானே? உங்க வீட்டுல என்ன பத்தி தப்பு தப்பா சொல்லி வச்சிருக்க.
ஐயோ இல்லைங்க, நான் உங்களை பத்தி தப்பாலாம் சொல்லல. இந்த வீட்டை பத்தியும் தப்பா சொல்லல. நான் இந்த வீட்டுல இருந்தா உங்களுக்கு சந்தோஷம் இருக்காதுன்னு நினைச்சுதான் நான் யார் சொல்லியும் கேட்காம எங்க வீட்டுக்கு போனேன். நான் எப்பவுமே உங்க சந்தோஷத்துக்கு இடைஞ்சலா இருக்க மாட்டேங்க.
ஏய், முதல்ல கண்ணு தொட தொட. ஆ ஊனா கண்ணீரை வடிச்சுக்கிட்டு சிம்பத்தியை கிரியேட் பண்றதுக்கு நாடகம் ஆடுறியா? போ போ இங்க இருந்து போடி.
ராம்,
அம்மா, தேவையில்லாம ஃபைல்ஸ் கலைஞ்சு கிடக்கு எடுத்து வைக்கிற அது இதுன்னு டார்ச்சர் பண்றாமா.
ராம், இப்ப எதுக்காக கோவப்படுற? நான் தான் Seetha கிட்ட இதெல்லாம் எடுத்து வச்சு கிளீன் பண்ண சொன்னேன். நீ திட்டுறதா இருந்தா என்ன திட்டு, அவளை ஏன் திட்டுற?
அம்மா, நீங்க எல்லாரும் சொன்னதுனாலதான் இவளை போய் நான் கூட்டு வந்திருக்கேன். இதையே சாக்கா வச்சுக்கிட்டு என் விஷயத்துல இவ தலையிட்டா நான் சும்மா இருக்க மாட்டேன்.
ராம்,
அத்தை, வருத்தப்படாதீங்க. எங்கேயோ இருந்து அவரை பார்க்கலன்னு ஏங்கிட்டு இருக்கிறத விட திட்டு வாங்கினாலும் பக்கத்திலே இருந்து பார்த்துட்டு இருக்கிறது சந்தோஷமா இருக்கு அத்தை.
நீ உன் புருஷன் மேல வச்சிருக்கிற பாசம் எனக்கு புரியுதுமா. அந்த பாசம் உன்னை அரவணைக்கிறதா இருக்கணும், அவமானப்படுத்துறதா இருக்கக்கூடாது. பார்த்து கொஞ்சம் பக்குவமா நடந்துக்க. ம்.
ம்.
கல்பனா, ராம் உன் மேல கோபமா இருக்காரு, அதனால உனக்கு வருத்தம் இருக்கத்தான் செய்யும். ஆனா அவர் யாருமா? உன் கூட பிறந்த அண்ணன். கண்டிப்பா அவருக்கு உன் மேல பாசம் இருக்கும். இது பாரு கல்பனா, நிலைமை எப்போ இதே மாதிரி இருக்காது. நான் சொல்றேன் பாரு, கண்டிப்பா உன் வீட்டுல உள்ளவங்க இங்க வந்து உன்னை பார்த்து உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போத்தான் போறாங்க.
அதானே பார்த்தேன், அட்வைஸ் பண்ணியே சொதப்பிடுவாரு.
எங்க வீட்ல என்ன எல்லாரும் ரொம்ப பாசமா வளர்த்தாங்க. ஆனா இப்போ என்னை கண்டாலே யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது.
அதானே வேணும்.
எங்க அம்மா என் மக செத்துட்டான்னு சொல்றாங்க. இதெல்லாம் நினைச்சு பார்த்தா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இவங்க ரெண்டு பேரையும் பேச விடக்கூடாதே, இதுக்கு ஏதாவது ஒரு வழி செஞ்சாகணும். வர்றேன்.
நீ கவலைப்படாதம்மா, நிலைமை கண்டிப்பா சீராயிடும். உன் வீட்டுல இருக்கிற அத்தனை பேரும் உன்னை வந்து கூட்டிட்டு போவாங்க. உன் மேல மறுபடியும் பழைய மாதிரியே பாசத்தை காட்டுவாங்க. இந்த மாதிரி நேரத்துல தான் நீ ரொம்ப பொறுமையா இருக்கணும், தைரியமா இருக்கணும். அப்பதான் உனக்கு.
கொஞ்சம் காலை எடுங்க. எவ்வளவு தூசி.
பலு பலு, பெருக்கிறதுக்கான நேரமா இது? இது அப்புறம் செய்யலாம்ல.
ஏன் இப்ப பெருக்கிறா என்னவா? எனக்காக யார் வந்து வேலை செய்யறாங்க? இவகிட்ட ஏதாவது வேலையை சொன்னா மூஞ்சிய சுழிச்சுக்கிறா. என் தலை எழுத்து, எல்லா வேலையும் நான் தான் செஞ்சு ஆகணும்.
ஏ பனு, அது ஏதோ வசதியான வீட்டுல வாழ்ந்த பொண்ணு, எல்லாம் போக போக கொஞ்சம் கொஞ்சமா தான் கத்துக்க முடியும்.
எங்க கத்துக்கிறா? எந்த வேலையை சொல்லி கொடுத்தாலும் செய்ய மாட்டேங்கிறா. எல்லா வேலையும் நான் தான் செய்ய வேண்டியதா இருக்கு. என் தலை எழுத்து. ச்சே, இதையாவது கத்து கொடுங்க, பெருக்க சொல்லுங்க. ச்சே.
கல்பனா, இதையெல்லாம் மனசுல வச்சுக்காத. அவ குணம்தான் உனக்கு தெரியுமே. கொஞ்சம் பொறுமையா இரு, எல்லாம் சரியா போயிடும். போமா போமா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சரிப்பா, இனிமே இவ உன் விஷயத்துல தலையிட மாட்டா. ஆனா இவ உன் ரூம்ல தான் இருப்பா.
சரிம்மா, ஆனா இவளால எனக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாது.
கண்டிப்பா என்னால உங்களுக்கு எந்த தொந்தரவும் வராதுங்க.
சித்ரா, உங்ககிட்ட தனியா பேசலான்னு நினைச்சேன், நீ இங்க இருக்க. பேசலாமா?
பேசலாம் வாங்கம்மா.
ஆ Seetha, வேலையை முடிச்சிட்டு வா, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
சரிங்க பாட்டி.
வா.
வசுந்தரா தேவி வந்ததுனால Seetha இந்த வீட்டுக்கு மறுபடியும் வந்திருக்கா. Seetha இனிமே இந்த வீட்டை விட்டு போகாம பாத்துக்கணும். அவளை சந்தோஷமா வச்சுக்கணும்.
பாட்டி, என்ன பாட்டி யோசனையில இருக்கீங்க?
உன்னை பத்தி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன் Seetha. உட்காரு.
Seetha, உன்ன மாதிரி ஒரு மனைவி கிடைக்க அந்த ராம் கொடுத்து வச்சிருக்கணும்.
சேச்சே, இல்ல பாட்டி, அவர் எனக்கு புருஷனா கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். படிக்க தெரியாத என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவர்தான் நிம்மதி இல்லாம இருக்காரு.
ராமோட சந்தோஷத்துக்காக எங்க எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டியேம்மா. வசுந்தரா வந்ததுனாலதான் சித்ரா உன்னை கூட்டிட்டு வர சொன்னான்னு எனக்கு தெரியும். அம்மா Seetha, வசுந்தரா போயிட்டா நீயும் இந்த வீட்டை விட்டு போயிருவியா? இல்ல, இந்த தடவை யார் சொன்னாலும் உன்னை இந்த வீட்டை விட்டு போக அனுமதிக்க மாட்டேன். உன்னையும் ராமையும் சந்தோஷமா வாழ வச்சுட்டு தான் நான் சாவேன்.
பாட்டி.
சீதாவை கூட்டிட்டு வர சொல்லி Priya வை அனுப்புனேன். இன்னும் அவங்க ரெண்டு பேரும் வரலையே.
பாட்டி வந்துட்டா.
நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதனாலதான் வர சொன்னேன். அதுக்கு முன்னாடி என் மனசுல இருக்கிறத உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
அது என்னன்னு சொல்லுங்கம்மா. நான் இங்க வந்ததுக்கு முக்கியமான காரணம் என் பேரன்களையும் மருமகங்களையும் பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நாள் இங்க தங்கி சந்தோஷமா இருக்கலான்னு தான் வந்தேன். மறுபடியும் நான் இங்க இருந்து போயிட்டா எப்ப வருவேன்னு கூட சொல்ல முடியாது. அதனாலதான் வயசான காலத்திலேயும் உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அம்மா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா. நீங்க இங்கதான் இருக்கணும், வேற எங்கேயும் போக கூடாது.
இல்ல சித்ரா, நானும் என் புருஷனும் வாழ்ந்த இடத்த விட்டுட்டு என்னால எங்கேயும் வர முடியாதும்மா. இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன். அதை விட முக்கியமான விஷயம் இந்த பெட்டியில இருக்கு. இதுல என்ன இருக்கும்னு உடனே தெரிஞ்சுக்க சில பேருக்கு ஆசை இருக்கு. இதுல விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷம் இருக்கு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இதுல விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷம் இருக்கு. இத்தனை வருஷமா இத நான் பாதுகாத்துட்டு வரேன். இனிமே இதை யார் நல்லா பாதுகாப்பாங்கன்னு என் மனசுக்கு படுதோ அவங்களுக்கு இத கொடுத்துட்டு போலான்னு வந்திருக்கேன். Priya, Seetha, நீங்க சித்ரா சுமித்ரா ரெண்டு பேரும் இந்த குடும்ப பொறுப்பை எடுத்து நடத்தின மாதிரி நீங்களும் எடுத்து நடத்தணும். யார் நல்லா குடும்ப பொறுப்பை எடுத்து நடத்துறீங்களோ அவங்களுக்கு தான் இந்த பெட்டியை கொடுப்பேன்.
Priya Seetha ரெண்டு பேருமே குடும்ப பொறுப்பை நல்லபடியா எடுத்து நடத்துவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையும் எதிர்த்து நின்னு சமாளிக்கிற திறமை இவங்க ரெண்டு பேர்ல யாருக்கு இருக்குன்னு நான் பார்க்கணும். Priya, Seetha, நீங்க போங்க. Priya, உன்னையும் தான் சொன்னேன், போ. சுமித்ரா, அந்த திறமை இவங்க ரெண்டு பேர்ல யாருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்?
ரெண்டு பேருக்குமே இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதுக்காக ரெண்டு பேருக்குமே இந்த பெட்டியை கொடுக்க முடியாதுல்ல, யாருக்காவது ஒருத்தருக்கு தான் கொடுக்க முடியும்.
Seetha.
என்னக்கா?
அந்த பெட்டியில என்ன இருக்கும்?
அக்கா, பெட்டியில என்ன இருக்குன்னு தான் பாட்டி யார்கிட்டயும் சொல்லலையே. அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படிக்கா தெரியும்?
நீ என்கிட்ட பொய் சொல்லாத. அந்த பெட்டியில என்ன இருக்குன்னு சித்ராத்தைக்கு நல்லாவே தெரியும். சித்ராத்தைக்கு தெரிஞ்சா உனக்கும் கண்டிப்பா தெரியும் தானே?
கண்டிப்பா அத்தை என்கிட்ட எதுவும் சொல்லலக்கா. எனக்கு கிச்சன்ல வேலை இருக்கு, நான் போறேன்.
கண்டிப்பா அந்த பெட்டியில என்ன இருக்குன்னு நான் பாத்தே தீருவேன். அதே மாதிரி பாட்டி கிட்ட நல்லவளா நடிச்சு அந்த பெட்டியை நான் வாங்கிடுவேன். எல்லா சொத்தும் எனக்கு தான் சேரும்.
கல்பனா, கல்பனா,
ச்சே, இவங்களுக்கு வேற வேலையே இல்லை. எப்ப பார்த்தாலும் என்ன கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க.
கல்லு, இவளை பார்த்தா தூங்குற மாதிரி தெரியலையே.
நான் கூப்பிட்டேன்னு தெரிஞ்சதும் தூங்குற மாதிரி நடிக்கிறியா? இருடி மருமகளே, வர்றேன்.